வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மரணத்தின் மூலியமா எப்படி தோஷங்கள் மனுஷனுக்கு ஆட்படும் அப்படிங்கிறத பற்றி மூல நூல்கள் முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்சுட்டு போன ஒரு சிறு கருத்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு மனிதனுக்கு பார்த்தங்க அப்படின்னாக்கா ஜாதகத்தில் ஒரு தசாபுத்திகள் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நடக்கக்கூடிய கோச்சாரமும் இவங்களுக்கு சாதகமாக போகும். ஏதோ ஒரு வருமானம் அல்லது ஒரு தொழில், கடனை கட்டுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறத கேட்டிருப்போம். ஆனால் நம்மளுக்கு மட்டும் மாறுபட்டு நடக்கிறத நம்ம பார்ப்போம். எங்கே கொண்டு போய் பார்த்தாலும் நல்லா இருப்பேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இதில் ஏதோ ஒரு சங்கடங்கள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடிக்கடி அல்ல பல ஜாதகங்களை நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி யோசனை பலருக்கு நம்மளுக்கு வந்திருக்கலாம். இது ஒருவேளை தன்னுடைய முன்னோர்கள் இறப்பின் மூலியமா இந்த தோஷங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புண்டு அப்படிங்கிறதுனால இந்த ஒரு சின்ன விளக்கத்தை மட்டும். ஏன்னா இந்த தோஷங்கள், மரண தோஷங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் யாரும் பேசுறதில்லை அப்படின்னாலும் கூட கேரளா, ஆந்திர மாநிலங்களில் இந்த தோஷம் அதிகமாக பேசப்படுது. மனுஷன் பிறப்பால் மட்டும்தான் தோஷம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் மனுஷனோட இறப்புலையும் தோஷங்கள் ஏற்படுகின்றன அப்படிங்கிறத முன்னாடியே நம்மளை முன்னோர்கள் நம்மளுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதன்படி எந்த மாதிரி தோஷங்கள் நம்மளுக்கு தோஷங்களுக்கு ஆட்படுறோம் அப்படின்னா, வசு பஞ்சக தோஷம் அப்படின்னு சொல்லி ஒன்று, அதற்கடுத்தது பிண்ட நூல் தோஷம் ஒன்று, மூணாவதா பலி நட்சத்திர தோஷம். இது மூணும் ரொம்ப முக்கியமான தோஷங்கள் இறப்புல. நம்மளோட தாத்தாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். ஒரு மரணங்கள் ஏற்படும் போது சில தோஷங்களும் ஏற்படும் அந்த குடும்பத்தை உறுப்பினர்களுக்கு. இப்போ இந்த வசு பஞ்சக தோஷம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படும் ஒரு சின்ன விளக்கமாகவே கொடுத்துடலாம். ஏன்னா இன்னைக்கு ஜோதிட நாலேஜ் எல்லாத்துக்குமே இருக்குது, அவங்களே பார்த்துக்கக்கூடிய வாய்ப்புன்னு நம்மளுக்கு உண்டு. இந்த அவிட்ட நட்சத்திரத்தோட அதிதேவதை தான் வசு அப்படின்னு சொல்லுவோம். அவிட்ட நட்சத்திரம் முதல் கொண்டு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் 5 நட்சத்திரங்கள் வரும் இல்லைங்களா? அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் தான் வசு பஞ்சக நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 5 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் நடப்பில் உள்ள நாளில் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் தவறிட்டாங்கன்னா அது வசு பஞ்சக தோஷத்துக்கு ஆட்படும். இதனுடைய பலன் மரணம் ஏற்பட்ட அந்த வருஷத்திலேயே அந்த குடும்பத்தில் தொடர்ந்து ஏதோ ஒரு மரணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். இதில் நம் மூல நூல்கள் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சாஸ்திர பிரகாரம் 5 மரணங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரணங்கள் இந்த நூல்கள் பிரகாரம் நம்மளுக்கு ஏற்படலை அப்படின்னா அந்த மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. பர்டிகுலராக அந்த மரணம் அடைஞ்சவருக்கு யார் கொல்லி போடுறாங்களோ அவங்களுக்கு இந்த பாதிப்புகள் நம்மளுக்கு இருக்கும். சரி, இப்படி இருக்குது, இதுக்கு என்ன பரிகாரம் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கான்னா, அந்த நட்சத்திரங்களில் குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் அந்த 5 நட்சத்திரங்களில் நடப்பில் உள்ள நாளில் மரணம் நம்மளுக்கு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், பிணத்தை அந்த நம்ம உறவினர்களை பிணத்தை சூரிய அஸ்தமனம் ஆவதுக்கு முன்னையே எரிச்சிடணும், லேட் பண்ணக்கூடாது. அதே போல் அந்த பிணத்தை எரிக்கும்போது தர்ப்பை, அருகம்புல் இதன் மூலிமா 5 பொம்மை உருவங்கள் செஞ்சு அதைய கொல்லி வைப்பவர் கையால் சிதையில் தனித்தனியாக வச்சு எரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மரணம் ஏற்பட்ட 16 நாள் கழிஞ்சிருச்சுன்னா வீட்டில் மிருத்யுஞ்சய ஹோமம் ஒன்று பண்ணிக்கிறதும் மிக நல்லது. கொல்லி வச்சவங்க ஒரு வருடத்திற்கு தன்னுடைய பிறந்த அவருக்கு ஒரு நட்சத்திரம் வரும் இல்லையா, அந்த நாளில் சிவன் கோயிலுக்கு போய் வில்வ இலையால் சிவனை அர்ச்சிக்கிறது மிகப்பெரிய தோஷ விலகலாக கருதப்படுது. இதன் மூலிமா அந்த பஞ்சக தோஷம் அப்படிங்கிறது விளக்கப்படுது அப்படிங்கிறது முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போன ஒரு முக்கியமான கருத்து. அதுக்கு அடுத்தது பிண்ட நூல் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் கேட்டை, கார்த்திகை, பூரம், பூரட்டாதி, பூராடம், ஆயில்யம், பரணி, திருவாதிரை இந்த நட்சத்திரங்களில் மரணம் நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா பிண்ட நூல் தோஷம் ஏற்படும். இதனுடைய பலன் எப்படி இருக்குன்னு அதை கொல்லி வைக்கிறாங்க இல்லையா, ஒரு வருடத்திற்கு மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை கொடுத்துரும். ஏன் கொஞ்சம் அவங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் கிரகங்கள் சரியாக அமையலைன்னா, இல்லை அந்த சமயத்தில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டம் வருது அப்படின்னா அந்த கண்டத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட இது வலிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பரிகாரமாக மரணம் ஏற்பட்ட 16 நாள் கழிச்சு வீட்டில் ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் ஒன்று பண்ணிக்கிறது இந்த தோஷங்களை விளக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது பலி நட்சத்திர தோஷம். இன்றைக்கி ஜோதிட ரீதியாக எல்லாத்துக்கும் தெரியும், சரம் சிரம் உபயம் சொல்லுவாங்க ராசிகளில். இதில் ஸ்திர ராசியில் ஏற்பட்டுச்சு மரணம் அப்படின்னாலும் புனர்பூசம், விசாகம், உத்திரம், உத்திரட்டாதி, உத்திராடம், ரேவதி, ரோகிணி இந்த நட்சத்திரங்களில் மரணம் ஏற்பட்டாலும் அஷ்டமி, நவமி, சதுர்த்தி, சதுர்த்தசி இந்த திதியில் மரணம் ஏற்பட்டாலும் இந்த பலி நட்சத்திர தோஷம் உண்டாகும். இதனோட பலன் குடும்பத்துக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு தோஷங்கள், ஒரு குழப்பங்களும் கஷ்டங்களும் ஒன்று பின்னாடி ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பரிகாரம் மரணம் ஏற்பட்ட ஒரு 16வது நாள் கழித்து வீட்டில் ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மூல நூல்கள் குறிப்பிட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் லைனாக பொருந்துமா? ஏன்னா யாரும் இறக்காமல் இருக்கிறதுல ஒரு குடும்பத்துக்குள்ள அப்படின்னு சொன்னால் அந்த நட்சத்திரங்களில் பர்டிகுலராக இழந்தவங்களுக்கு மட்டும் இந்த தோஷங்கள் நம்மளுக்கு உருவாகும். இதில் அதுவும் இவங்களை யாருக்கு அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கொல்லி வைக்கிறவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த ரத்த உறவுகள் தானே கொல்லி வைக்க முடியும். அந்த மாதிரி கொல்லி வைக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த தோஷங்கள் ஆட்படும். இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலியமாக இந்த தோஷங்கள் இவங்க விளக்கப்பட்டு இதிலிருந்து இவங்க நிவர்த்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டு பக்கம் இது யாரும் பெருசாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஆந்திரா கேரளா நாடுகளில் இதை வந்து முக்கியமாக எடுத்து பார்த்து அந்த தோஷங்களுக்கு உள்ள பரிகாரம் அவங்க செஞ்சுக்கிறாங்க. இப்போ நம்மளதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜாதகம் நல்லா இருக்குதுங்க, ஆனால் ஏனோ ஒரு சிரமங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒருவேளை இந்த தோஷங்கள் அதன் மூலியமாக இறப்பு மூலியமாக நம்மளுக்கு ஒரு வேளை வருதோ அப்படிங்கிறத நம்ம பார்த்து செக் பண்ணிக்கிறது நல்லது. எப்படின்னா நம்ம முன்னோர்கள் இறந்துருப்பாங்க, ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் ஆயிருக்கலாம். அவங்க இறந்த தேதி ஏதோ ஒரு வகையில் யாருக்கு ஞாபகத்துக்கு இருக்கும். அந்த தேதியில் என்ன நட்சத்திரங்கள் வந்தது, எந்த திதி வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்து ஒருவேளை அந்த தோஷத்துக்கு ஆட்பட்டிருக்கிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரங்களை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற ஏதோ ஒரு தோஷம், கண்ணுக்கு தெரியாத சில தோஷங்கள் இருக்குன்னு சொல்லும் இல்லையா, இது கண்ணுக்கு தெரியாத தோஷம் தானே, ஜாதகத்தில் வராதில்லை. அப்போது அதன் மூலிமா நிவர்த்தி அடைஞ்சு நம்ம குடும்பங்கள் நல்ல முறையில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இதை தெரிவிக்கப்படுது. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.